mithunam-த்தை பொறுத்த வரைக்கும் உழைச்சா அந்த உழைப்புக்கு ஊதியமே வராது. எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் நமக்கு தேவையான லாபம் வருதா அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. தொழிலில் இது நாள் வரைக்கும் நினச்சதை விட ஒரே ஒரு ரூபா கூட அதிகமாக சம்பாதிச்சதே கிடையாது. புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு யோசிச்சா அதில் பல தடைகள். அத்தனை தடைகளையுமே வினை தீர்க்கும் விநாயகர் கண்டிப்பா நிவர்த்தி பண்ணியே தீருவாரு. இதுல மாற்று கருத்தே கிடையாது. mithunam-த்துக்கு மிகப்பெரிய அளவுல வாழ்க்கையே மாற போதுங்கய்யா. நீங்க இது நாள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையை எந்த விதத்துல வாழ்ந்தீங்களோ அந்த விதம் மாறுபட்டு மிகப்பெரிய அளவுல பல பேர் போற்றக்கூடிய அளவுல உங்களுடைய வாழ்க்கை மாறப்போகுது. தயவு செய்து வாரத்துல 7 நாள் இருக்கு. அந்த 7 நாள்ல ஏதாவது ஒரு நாளை தேர்ந்தெடுத்துக்கோங்க. உங்க இல்லத்துக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு விநாயகருடைய ஆலயத்துக்கு போய் நின்று அந்த விநாயகர் முன்னாடி ஒரே ஒரு வெற்றிலையை வச்சு அது மேலே கற்பூரத்தை வச்சு அந்த விநாயகரை பார்த்து தயவு செய்து ஒரு 3 தோப்பு கரணம் போடுங்க. உற்றார் உறவினரெல்லாம் அந்த சாலை வழியா போவாங்க வருவாங்க, கவலையே படக்கூடாது. நீங்க அந்த விநாயகரை மட்டுமே பார்த்து 3 தோப்பு கரணம் போட்டு எனக்கு இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களையும் நீங்க தாங்க ஐயா நிவர்த்தி பண்ணணும், எனக்கு இருக்கக்கூடிய அனைத்து வினைகளையும் நீங்க தாங்க ஐயா தீர்க்கணும் அப்படின்னு அந்த விநாயகர்கிட்ட மன்னிப்பு கேட்டு சரணாகதி அடைஞ்சு பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே உங்களுக்கு ஏற்றாற் போல நடக்கும். உங்களுடைய குடும்பம் சந்தோஷமா இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய தேவையில்லாத மனக்குழப்பங்கள் எல்லாம் கூட அந்த வல்வினை தீர்க்கும் விநாயகர் கண்டிப்பா தீர்த்து வைப்பாரு. இதுல மாற்று கருத்தே கிடையாது. நீங்க செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்னே ஒன்று தான். உங்களுடைய இல்லத்துக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு விநாயக பெருமானுடைய ஆலயத்தை கெட்டியா புடிச்சுக்கோங்க. அந்த விநாயகர் உங்களுக்கு தேவையான அத்தனை விஷயங்களையுமே சகல சௌபாக்கியங்களாக மாற்றியே தீருவார். வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு எதிர்பார்த்த பணம் வரும். அந்த பணத்தால் நீண்ட நாளாக நீங்கள் அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய கடன் கஷ்டம் முதல்ல தீரும். அதுக்கப்புறமா உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் ஒன்று ஒன்றா உங்கள் குடும்பத்திலேயே சாதகமாக மாற ஆரம்பிக்கும். முக்கியமாக இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள் ஏகப்பட்ட கடன் உங்கள் தலைக்கு மேலே சுமையை சுமங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் தலைக்கு மேலே நீங்கள் கடனை தான் சுமந்துக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க இத்தனை நாளாக. என்ன பண்ணுறது? எவ்வளோதான் முயற்சி பண்ணாலும் உங்களால் அந்த கடனை தீர்க்கவே முடியல. ஒரு கடன் 2 கடன் ஆகுது, 2 கடன் 4 கடன் ஆகி இப்போ வரைக்குமே கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க. ஒரு சில பேரெல்லாம் வீட்டு வாடகையை கூட கட்ட முடியாமல் ரொம்ப மன உளைச்சல்ல இருக்கீங்க. அத்தனை வினைகளையுமே அந்த விநாயகர் தீர்த்து வைப்பாரு. நம்பிக்கையோடு இருங்க. விநாயகரோட பரிபூரணமான அனுகிரகம் உங்க மேல விழ ஆரம்பிச்சிருச்சு. mithunarasi-யில இருக்கக்கூடிய பெண்கள் தயவு செய்து அரச மரத்து அடியில் இருக்கக்கூடிய விநாயகரா பார்த்து தேடி கண்டுபிடிச்சி வாரத்தில் ஒரே ஒரு நாள் போய் ஒரு 7 முறை சுற்றிட்டு வாங்க. உங்களுடைய குடும்பம் மிகப்பெரிய அளவுக்கு உயர்ந்தே தீரும். உற்றார் உறவினரெல்லாம் பொறாமைகள் கலந்த ஆச்சரியத்தோட வாயை பொளந்து பார்ப்பாங்க. நீங்க வாழவே கூடாது, நல்லாவே இருக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சவங்க எண்ணற்ற பேர் இந்த ஜெகத்துல. நிச்சயமா சொல்றேன், mithunam நல்லா இருக்கணும் அப்படின்னு மிதுனத்தை பெற்றவங்க வேணா நினைக்கலாமே தவிர மிதுனத்து கூட இருக்கிறவங்க கண்டிப்பா நினைச்சதா சரித்திரமே கிடையாது. ஆனா மிதுனத்தை சொரண்டி சொரண்டி சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. மிதுனத்தோட வேர்வையும் உழைப்பும் மட்டும் தேவை. ஆனா மிதுனத்தோட அன்பு யாருக்குமே தேவையில்லை. உங்ககிட்ட யாரும் வந்து அன்பு செலுத்தணும் அப்படின்னு நினைக்கவும் மாட்டாங்க. நீங்க நல்லா இருந்தீங்கன்னா உங்களை சுத்தி 4 பேர், நீங்க நல்லா இல்லை அப்படின்னு சொன்னா கண்டிப்பா யாருமே வந்து உங்களுடைய ஆபத்தான சூழ்நிலையில ஆதரவா நிற்கவே மாட்டாங்க. மிகப்பெரிய அளவுல ஒரு மனதிடத்தோட வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ராசி அப்படின்னா அது mithunam தான். இருக்கக்கூடிய 12 ராசிலேயே எத்தனை முறை கீழே விழுந்தாலும் மறுபடியும் எந்திரிச்சு நிற்குங்க ஐயா. மிதுனத்துக்கு இந்த தைரியம் பிறப்பிலேயே வந்தது, அதை யாராலையுமே மாற்ற முடியாது. உங்களை விட பலவீனமா இருக்கக்கூடியவர்களை பார்த்து இன்னைக்கும் நீங்க பதுங்கி பதுங்கி வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா செல்வம் ஒன்னே ஒன்று தான். அந்த செல்வத்துக்கு நீங்க அதிபதியா ஆகக்கூடிய காலமும் நேரமும் கணிஞ்சி வந்துடுச்சு. இனிமே நீங்க தலை நிமிந்து வாழ போறீங்க. தயவு செய்து நீங்க ஒரு நிலைக்கு வர வரைக்கும் உங்களுடைய எந்த விஷயத்தையுமே யாருக்கிட்டையும் பகிர்ந்துக்காதீங்க. ஐயா, நீங்க நிறைய கண் திருஷ்டியை சம்பாரிச்சு வச்சிருக்கீங்க. அந்த கண் திருஷ்டியை போக்கணும் அப்படின்னா நீங்க உங்களுடைய வெற்றிக்கான ரகசியங்களை உங்ககிட்டயே வச்சுக்கிறது மட்டுமே தான் ஒரே ஒரு வழி. அதை தவிர நீங்க வேற யாருக்கிட்ட சொன்னாலுமே கேட்கும் போது நல்லா கேட்டுட்டு நீங்கள் அப்படி நகர்ந்து போனதுக்கப்புறம் உங்களை பார்த்து பொறாமப்படுவாங்க. உங்களுடைய வளர்ச்சிக்கு பல வழிகளில் மறைமுகமான தடைகளை ஏற்படுத்துவாங்க. அதனால் தயவு செய்து எந்த ஒரு புதிய தொழிலை நீங்கள் ஆரம்பிக்கணும்னு முடிவெடுத்தாலும் அதை உங்களோட வச்சுக்கோங்க. எந்த விதமான ஒரு வியாபாரத்தில் முதலீடை போடணும் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்தாலும் அதையுமே நீங்கள் உங்களோட வச்சுக்கோங்க. வெளியில் சொல்லவே சொல்லாதீங்க. ஒரு லாபம் அப்படின்னு நீங்கள் அடையிற வரைக்குமே அதை பற்றி யாருக்கிட்டையும் வெளியே மூச்சு விடாமல் வாழ்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுலேயும் இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள் மேலே தான் ஊரு கண்ணே இருக்கு அப்படின்னே சொல்லிடலாம். அது உங்களுக்கே நல்லா தெரியும். கண் திருஷ்டியால எந்த விதமான ஒரு ஆபத்துமே நிகழாது. முக்கியமாக உங்களுடைய வளர்ச்சியை தடுக்கவே முடியாது. ஒரு சில உடல் உபாதைகள் ஏற்படும். உங்களுக்கு கை கால் வலிகள் வரலாம். அதால நீங்க செய்ய வேண்டிய வேலை கொஞ்ச நாள் தள்ளி போகலாம். இப்படி தான் ஆகுமே தவிர உங்களுடைய வளர்ச்சியை நிரந்தரமாக தடுத்து நிறுத்தவே முடியாது. அந்த கண் திருஷ்டிகளிலிருந்தும் நாம் நம்மளை காப்பாற்றிக்கணும், நம்முடைய குடும்பத்தையும் காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னால் ஒரே ஒரு வழிதான், உங்களுடைய இல்லத்துக்கு வெளியில கண் திருஷ்டி விநாயகருடைய படத்தை வாங்கி வையுங்க. அது பக்கத்திலேயே ஒரு 3 அடி இருக்கணும். அந்த கண்ணாடி, முகம் பார்க்கும் கண்ணாடியை மாட்டி வையுங்க. உங்கள் வீட்டை பார்த்து வரக்கூடிய அத்தனை திருஷ்டிகளுமே யாரு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கே திரும்பி போகும். இது மிகப்பெரிய தேவ ரகசியம். இப்பேற்பட்ட விஷயம் இன்னைக்கு மிதுனத்தை தேடி வந்து சேர்ந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். mithunam இதுக்கப்புறம் நிச்சயமாக நிம்மதியா வாழக்கூடிய காலம். பெருமூச்சு விட்டு அப்பாடா இப்பதான் நிம்மதியா இருக்கு அப்படின்ற ஒரு நிலைமை உங்களுடைய வாழ்க்கையில வந்தே தீரும். வினை தீர்க்கும் விநாயகர் அத்தனை வினைகளையுமே சுட்டு எரித்தே தீருவார். உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ரட்சித்து காத்தே தீருவார். இந்த விநாயக சதுர்த்திக்கு பின் உங்களுடைய வாழ்க்கையின் விதமே மாறும். நீங்க ஒரு மாறுபட்ட வாழ்க்கையை வாழ போறீங்க. அந்த மாறுபட்ட வாழ்க்கையினால் உங்களுடைய லாபம் பெருகும், உங்களுடைய செல்வ வளம் நிச்சயமாக பெருகியே தீரும். முதல்ல கடன் பிரச்சனையில இருந்து கண்டிப்பா வெளியே வருவீங்க. நீண்ட நாளா சட்ட ரீதியா ஒரு பிரச்சனையை அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்கீங்க. அதிலிருந்து விடுபடக்கூடிய காலமும் நேரமும் கணிஞ்சி வந்துடுச்சு. தயவு செய்து மன உளைச்சலுக்கு மட்டும் ஆளாகவே ஆளாகாதீங்க. உங்களுடைய மன உளைச்சலும் மன அழுத்தமும் தான் உங்களுக்கு முதல் எதிரியே. அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு தீங்கு நினைக்கக்கூடியவர்கள் எல்லாம் உங்க கிட்ட வந்து கெடுதல் செய்யணும். ஆனால் உங்க மனசுக்குள்ளேயே உருவாகக்கூடிய மன அழுத்தம் உங்களுக்கு தானாவே கெடுதலை செய்ய ஆரம்பிச்சிடும். மனதை திடகார்த்தமாக வச்சுக்க பழகுங்க. நிச்சயமாக அந்த வினை தீர்க்கும் விநாயகர் உங்களுக்கு பக்க பலமா தக்க பலமா உங்க கூடவே நின்று உங்களுக்கு அத்தனை விஷயங்களையுமே சாதகமாக மாற்றி அமைத்தே தீருவார். இதுல மாற்று கருத்தே கிடையாது. வல்வினை தீர்க்கும் விநாயகரின் அனுகிரகம் உங்க மேல பரிபூரணமா விழ ஆரம்பிச்சிருச்சு. mithunarasiயில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு உங்களின் மனைவி வழியில் பல லாபமான விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்க இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் செல்வத்தில் சிறந்து விளங்க போறீங்க. இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகளிலிருந்து வெளியே வர போறீங்க. mithunarasiயில் இருக்கக்கூடிய பெண்கள், உங்களை புரிஞ்சிக்காம இருந்த உங்களுடைய கணவர் இனிமே உங்களுடைய மனதை புரிந்து கொண்டு நடக்க ஆரம்பிப்பார். குடும்பத்தில் அனைத்து விஷயங்களுமே உங்களின் தேவைக்கு ஏற்றாற் போல, உங்களின் விருப்பத்திற்கு ஏற்றாற் போல நடக்க போகுது. நீங்க சந்தோஷமா இருக்க போறீங்க. மிதுனத்துல இருக்கக்கூடிய பெண்கள் அனுபவிச்ச கஷ்டத்தை வெளியில சொல்ல முடியாது, அவ்வளவு கஷ்டம். உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்துமே கரைஞ்சி போகக்கூடிய காலமும் நேரமும் வந்துடுச்சு. விநாயகரை 5 நாள் உங்களுடைய வீட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த விநாயகரை வழி அனுப்பி வைங்க. நிச்சயமாக அவர் போகும்போது அனைத்து கஷ்டங்களையுமே உங்களுடைய இல்லத்திலிருந்து எடுத்து செல்லுவார். இது மாற்றவே முடியாத, மறுக்க முடியாத கருத்து. அந்த தெய்வம் எடுத்த முடிவு இது. இனிமே mithunam சந்தோஷமா இருக்க போகுது, நிம்மதியா இருக்க போகுது. நீங்க நல்லா இருக்க போறீங்க அப்படின்னு முதல்ல நீங்க நம்புங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கை சுபிக்ஷமா மாறும். அதை உங்களாலேயே உணர முடியும். இனி வரும் காலங்களில் உங்களுக்கு நாளும் நடக்கணும், அந்த நாளும் நல்ல விதமாகவே நடக்கணும் அப்படின்னு நானும் விநாயக பெருமான் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் உங்களுக்காக. அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். மிதுன ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் விநாயக பெருமானே போற்றி, ஓம் விக்னேஸ்வராய போற்றி, ஓம் கஜமுகநாதனே போற்றி. நன்றி.